Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 14/1/2025 செவ்வாய்க்கிழமை, தை மாதம் முதலாம் நாள், பிரதமை திதி இன்று நள்ளிரவு 3:21 வரை. புனர்பூசம் நட்சத்திரம் காலை 10:17 வரை, அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய லாபகரமான நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை ஜீவன அமைப்புகளிலும் புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அல்லது ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான தனலாபங்கள், பொருள் வரவுகள், பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளுங்க இன்றைக்கு. அதுவும் இன்றைக்கு ஒரு தைத்திங்கள், ஒரு நல்ல முதல் நாள் இல்லையா? தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்களே, அதற்கேற்றாற் போல எந்த எந்த விஷயத்துல கஷ்டங்கள் போன்ற அமைப்புகள் இருக்கிறதோ அதிலெல்லாம் வழி பிறக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சுகஸ்தானத்துல சந்திரன் இன்றைக்கு வலுவாக இருப்பதால் உடலும் மனமும் சுகமாக இருக்கக்கூடிய யோக நாள்னு சொல்லலாம். அவரவருடைய பிறந்த ஜாதக வலிமைக்கேற்றாற் போல இன்றைக்கு என்னென்ன விஷயத்தை சாதிச்சு காட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே அப்படியே குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி ஓய்வு நாளாக ஒரு விழா நாளாக இருந்தாலும் கூட மனசு கொஞ்சம் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை, போன வருஷம் செய்ய முடியாத எல்லாத்தையும் இந்த வருஷம் செய்யணுமே, அதற்கு என்னென்ன பண்ணணும் என்கின்ற மாதிரி வயதிற்கு ஏற்றாற் போல முன்னேற்றமான எண்ணங்கள் மனதில் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இந்த தை மாசம் பிறந்துருச்சு, இந்த வருஷம் வீடு வாங்கிடலாம், வீடு கட்டிடலாம், அல்லது வீட்டிற்கான ஆரம்பத்தை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்கின்ற மாதிரியாக ஒரு நிலையில் நல்லவைகளை மனம் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் முயற்சிகளை குறிக்கக்கூடிய நல்ல அனுபவ அமைப்புகளை கொடுக்கக்கூடிய 3ஆம் இடத்துல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கிறார். இன்றைக்கு தையின் முதல் நாள் இல்லையா? இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த மாதத்துல என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் என்கின்ற மாதிரியான அனைத்து அமைப்புகளிலும் சிறப்பு நன்மைகளை மனம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைங்க. முயற்சிகள் பலிக்கும். நீங்க என்னென்ன முயற்சிகளை செய்யறீங்க அப்படிங்கிறத பொறுத்து சொந்த வாழ்க்கையில இது வரைக்குமே தோத்து போன அமைப்புகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை, இந்த வேலைக்கு போகணும், அந்த வேலைக்கு போகணும், இன்னாருடன் வாழ்க்கையில இணையணும், அல்லது இந்த மாதிரியான விஷயத்துல சேர்ந்து செய்யணும், அல்லது இந்த இடத்துல பேர் கிடைக்கணும், ஒரு வாய்ப்பு கிடைச்சா பரவாயில்லைங்க, இதுல வந்து ஒரு அப்படியே அதை பிடிச்சிக்கிட்டே முன்னேறிடுவேன் என்கின்ற மாதிரியாக ஒரு கொக்கு போல ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அமைப்புகள் இருக்கு இல்லையா? அது எல்லாமே ராசிக்காரர்களுக்கு நல்லவையாக நடக்கக்கூடிய மூன்றாம் இடத்து வலுவான சந்திரன், பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய மனசை சரியாக செலுத்தக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பம் இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. குறிப்பாக தம்பி தங்கைகளின் மீது இதுவரைக்கும் இருந்து வந்த வருத்தங்கள் தீரக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு வாக்குஸ்தானாதிபதியும் குடும்பாதிபதியுமான சந்திரன் இன்றைக்கு இரண்டாம் இடத்துல வலுவான அமைப்பில் இருக்கிறார். பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் நடக்கக்கூடியது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதை மனசும் உடம்பும் உணரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தோ தை பிறந்துருச்சு, இனிமே என்ன, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண நிச்சயம், திருமண உறுதி, வாழ்க்கை துணை யார் என்கிறது தெரியறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னார் தான் கணவர், இன்னார் தான் மனைவின்றதை ஃபிக்ஸ் பண்ற ஒரு அமைப்பு. அதாவது ஒரு டைலமால இருப்போம் இல்லையா, இவரை தேர்ந்தெடுக்கலாமா, இவர்கிட்ட வந்து ஒரு அளவுக்கு இவரை கணவராக தேர்ந்தெடுத்தா மனைவியை தேர்ந்தெடுத்தா நல்லா இருக்குமா என்கின்ற மாதிரி போன வருஷம் வரைக்குமே அப்படியே கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தவர்களுக்கு இன்னும் 15 நாட்களுக்குள்ள இவர் தான் எதிர்கால வாழ்க்கை என்கின்ற மாதிரியான தீர்மானங்கள் வரக்கூடிய, வாக்குஸ்தானமும் குடும்பஸ்தானமும் வலுத்திருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலங்களை போல இல்லாம இந்த வருடம் முழுவதுமே, தை மாதம் பிறந்து விட்டதை, இந்த வருடம் முழுவதுமே எதையும் அப்படியே நீடித்து செய்யக்கூடிய தன்மை, இழந்த பேரை திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு இடத்துல தவற விட்ட ஒரு நற்பெயர், இதை கொடுக்க முடியல, அதை கொடுக்க முடியல, அதை செய்ய முடியல என்கின்ற மாதிரி இருந்த தவற விடப்பட்ட நற்பெயர்கள் அத்தனையும் திரும்ப வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ராசியிலேயே வலுத்து பௌர்ணமிக்கு பக்கத்துல உட்கார்ந்திருக்கிற அற்புதமான நாளுங்க இந்த நாள். தையும் பிறந்துருச்சு, புது வருஷமும் பிறந்துருச்சு, எல்லா கஷ்டமும் போக போகிறது, விடிய போகிறது என்பதை மனசு உணரக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. ராசிநாதன் தை முதல் நாளே ராசியில வந்து வலுத்து உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா. கடந்த 2 வருடமாகவே கடகராசிக்காரர்கள் நல்லா இல்லைன்றதை தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேனே. எல்லா ராசி பலன் அமைப்புகளையும் இதைத்தானே சொல்றேன். அதாவது அஷ்டமச்சனியின் காரணமாக பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், குறிப்பாக புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கடந்த 2 வருஷமா எது எதை இழந்தீங்களோ, எந்தெந்த இடத்துல சாதிக்க முடியாமல் போச்சோ, கொஞ்சம் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் கஷ்டம், குடும்ப கஷ்டம் போன்றவைகள் அத்தனையிலிருந்தும் இந்த தை முதல் நாள் இனிய பொங்கல் திருநாள்ல இருந்தே கடகராசிக்காரர்கள் அனைவரும் வெளியே வரக்கூடிய, எல்லாமே இனிமே நல்லதாக மட்டுமே நடக்கும் என்பதை எல்லோருமே உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இழந்த கௌரவம் திரும்ப வரப்போகுது, அந்தஸ்து திரும்ப வரப்போகுது. எந்த இடத்துல எதை தவற விட்டீங்களோ அதை மீண்டும் பிடித்து கொள்வதற்கான ஆரம்ப முதன்மை நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 12ஆம் அதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு வலுவான நிலையில 12ஆம் இடத்திலே ஆட்சியாக இருக்கிறார். பயணங்களின் மூலமாகவோ சுப செலவுகளின் மூலமாகவோ நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமையும். ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட ஒரு 8 இவரை போய் பார்த்துட்டு வந்துருவோம், இவரை பார்க்கறதன் மூலமா இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கும், இந்த தை மாசம் பிறந்துட்டதுனால இதை இப்படி செய்யலாம் அதை அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒத்தி வச்சிருந்தீங்க பாருங்க, இதை இன்னைக்கு செய்ய வேண்டாம், இதை இப்ப செய்ய வேண்டாம், இதை இப்ப பேச வேண்டாம், இந்த மாதிரி ஒத்தி வச்சிருந்து தள்ளி வச்சிருந்த சில விஷயங்களை துடிப்பாக இன்றைக்கே எடுத்து செய்து அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையுங்க. பலருக்கு வடக்கு நோக்கிய பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் வடமேற்கு திசைன்னு கூட துல்லியமாக சொல்லலாம். அதாவது வடமேற்கு திசை நோக்கிய அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக வருவது, நீங்களே இந்த வாரத்திற்குள்ள ஒரு 10 நாட்களுக்குள்ள வடக்கு திசை நோக்கி பயணம் போய் அந்த பயணத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல யோக நாளாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அமையும். இன்னும் குறிப்பா தமிழ்நாட்டை தாண்டி வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் நன்றாக இருக்கும் என்பதற்கான அடிப்படை அம்சங்கள் நடக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னியாராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு லாபத்திலேயே வலுவா இருக்கிறார் பாருங்க. தை மாசம் பிறக்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா பிறக்குது பாருங்க. ஆக வழி பிறக்க போகின்ற, விழிகள் திறக்க போகின்ற, லாபம் வரக்கூடிய, எல்லாத்துல இருந்தும் விரயங்கள் வெளியேறக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு சுபமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இங்கே சந்திரமங்கல யோகம் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் அவரும் நல்ல விதமாக சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிகப்பெரிய யோக அமைப்புங்கள் இல்லைங்களா? அப்ப எல்லா நிலைமைகள்லையும் இன்றைக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி 3 பேருமே வலுத்தாலே அந்த ராசிக்காரருக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கணும்னு ஒரு விதி. அந்த அமைப்பு இப்போது உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. ஆகவே யோக பலன்கள் நடக்க ஆரம்பிக்கக்கூடிய, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, எது சரி என்பதை மனசு சீராக தீர்மானிக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்துல கூட இதுவரைக்கும் இருந்து வந்த அதிருப்தி உங்க மேல, இவர் இந்த பேச்சை கேட்க மாட்டேன்றார், அந்த பேச்சை கேட்க மாட்டேன்றார், தான் தான் புத்திசாலின்னு ஒரு கர்வத்தோட நடந்துக்கிறார், இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அவைகள் அத்தனையும் தீர்ந்து உங்களுடைய புத்திசாலித்தனம் ஒத்துக்கொள்ளப்படக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திரன் ஜீவனத்திலேயே மங்கள யோகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாள் இன்றைக்கு. இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இன்றைக்கு வலுவாக இணைந்து ஒரு கேந்திரத்தில் இருப்பது என்பது வாழ்க்கை துணை அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது. கணவன் பேர்ல மனைவி பேர்ல தொழில் வைத்திருப்பவர்கள், வேலை தொழில் அமைப்புகளை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வருமானம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. இந்த வருஷமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு என்பதை அடிக்கடி ராசி பலன் பகுதியில் சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
அப்ப அந்த சிறப்பாக இருக்கணும்னா அதுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமான ஆரம்பம் இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரியான நல்ல ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய சந்திரமங்கல யோகம் இன்றைக்கு 10ஆம் இடத்துல இருக்கனால வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை அமைப்புகளையும் ஒரு மங்களகரமான ஆரம்பங்கள் நடக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் விரும்பி செயல்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்கள் எல்லாத்துக்குமே இனிமே நல்ல லாபம் வரும் என்பது இன்றைக்கே மனசு உணரக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு உண்டு. விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாமே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்லவைகள் நடக்க போகிறது. ஆகவே எதிலும் இனியவைகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் மங்கள யோகம் இருக்கக்கூடிய இந்த நாள் இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாருங்க, தை மாதம் முதல் நாளே சந்திரன் வந்து செவ்வாயோடு சேர்ந்து ராசிநாதன் வலுவாக இருக்கக்கூடிய நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு 3-4 மாசமாகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு மனசுக்கு ஏத்தாற் போல எதுவும் நடக்கலை அப்படிங்கிறதா உண்மை. அந்த அமைப்பு இந்த தை மாதமே விலகும் என்பதற்கு கட்டியம் கூறுகின்ற விதமாக இன்றைக்கு ராசிநாதனும் பாக்கியாதிபதியும் சேரக்கூடிய ஒரு சிறப்பான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மா அப்பா பேர்ல இது வரைக்கும் கவலைகளை வைத்திருந்தவர்களுக்கு அந்த கவலைகள் இந்த தை மாதத்திலிருந்தே வெளியே போகுங்க. அம்மாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவர்களுடைய சொத்து பத்துக்கள் மீதான ஒரு சிக்கல்கள், அப்பா இப்படி பண்றாங்க, அம்மா இப்படி பண்றாங்க, அல்லது இதுல இப்படி இந்த மாதிரி இருக்கு, ஏற்கனவே கொடுத்த அந்த சொத்து பத்துக்களை பிரிச்சுக்க முடியல, அல்லது பங்காளி தகராறுகள் இருக்கிறது, இந்த மாதிரியான கொஞ்சம் கவலைகளில் இருந்து வந்த அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நல்லதுகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பாருங்க, இந்த மாசமே ஒரு 8 சொந்த ஊருக்கு போயிட்டு வந்துடலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் திரும்பி ஊர் திரும்புவதற்கான அத்தனை அடிப்படை அமைப்புகளையும் செய்து கொள்ளக்கூடிய நாளாக அந்த நாள் அமைஞ்சிருக்கிறது. விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே 90% நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. ஆயினும் பாருங்க, இங்கே சந்திரன் மங்கள யோகத்தில் இருப்பதோடு பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் சந்திரன் ஒளியோடு இருக்கிறாரோ அப்போது அந்த சந்திராஷ்டமம் சுப சந்திராஷ்டமமாக தான் வேலை செய்யும்ன்றதை நம்முடைய ராசிபலன் பகுதியில் அடிக்கடி பிரித்து சொல்லியிருக்கிறேன் இல்லையா? நல்ல சந்திராஷ்டமம், சாதகமற்ற சந்திராஷ்டமம் என்கின்ற இருவகை இருக்கு இல்லையா? இன்றைக்கு பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக இருக்கக்கூடிய அந்த தன்மை ஒரு நல்ல விதமான எந்த விதமான பொருள் நஷ்டம் இல்லாத மன கஷ்டம் எதுவும் இல்லாத நல்ல நாளா இந்த நாள் இருக்குங்க. ஒன்னே ஒன்று தாங்க, சந்திரன் 8ல மறையும் பொழுது உங்களுக்கு ஒரு நிலையில வந்து மனசு கொஞ்சம் அலபாயக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும். அதனால முடிவுகள் எதையும் எடுக்கிறத இன்னைக்கும் நாளைக்கும் அப்படியே தள்ளி வைக்க வேண்டிய அமைப்பு, யாரையும் நம்பிட தேவையில்லாத அமைப்புங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க வெள்ளந்தின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாதிரி வெள்ளை மனசு கொண்டவங்களா இருப்பீங்க. பால் போல எல்லாத்தையும், அதாவது வெளுத்ததெல்லாம் பால் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் நம்பிடக்கூடியவர்களா தனுசு ராசிக்காரர்கள் இருப்பீங்களா? அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள்ல யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுன்ற சில விஷயங்கள் வரும். ஆகவே எவரையும் நம்ப தேவையில்லாம காசு பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய, அதே நேரத்துல கெடுதல்கள் எதுவுமே நடக்காத நல்ல சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசுக்கு இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக, லாபாதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவு இன்றைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக சீராக இருக்கும். இன்னொரு 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா ராசி முழுக்க முழுக்க அந்த ஏழரை சனி அமைப்போல் விலகுதுன்னு சொல்றேன். தைப்பிறந்தால் வழி பிறக்கும் என்பது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே 100% பொருந்துகின்ற மாதிரி ஏதாவது ஒரு வழி லாபம் வரக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. புதிதாக கணவன் மனைவியை அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு நிலையில கல்யாணத்திற்கு ஒத்துக்காம தயங்கிக்கிட்டே இருந்தவங்க, நம்ம கல்யாணம் பண்ண முடியுமா, இப்படி இருக்கே அப்படி இருக்கே, வருமானம் குறைவா இருக்கே, அல்லது இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்கே, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில குழப்பமாக இருந்து வந்து கொண்டிருந்த மகர ராசிக்கார பருவத்தினர் அனைவருக்குமே ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய, கல்யாணம் பண்றதுனால நமக்கு இன்னும் முன்னேற்றம் இருக்கும் என்கின்ற மாதிரியாக மனசு கொஞ்சம் ஒரு துள்ளலோடு உற்சாகமாக புத்துணர்வோடு இருக்கக்கூடிய, ஏழாம் பாவகம் வலிமையாக இருக்கக்கூடிய, நட்புகள் நல்ல விதமாக அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சிறப்பான யோக நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்றைக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள்ல, எதிர்ப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னையிலிருந்தே ஒரு திருப்பம் ஏற்படும். தேவைக்கு இல்லாம அதிகமா வந்து கடனை வாங்கி வச்சிட்டோமோ, இந்த மாதிரி தேவையில்லாம இவரை நம்பிட்டோமோ, அதனாலதான் இந்த மாதிரியான சிக்கல் வந்துருச்சோ என்கின்ற மாதிரியாக கடந்த 2024 முழுக்கவே அப்படியே ஒரு மாதிரி குழப்ப சூழ்நிலையில இருந்தவங்க, குறிப்பாக வேலையை விட்டுட்டு போனவங்க, வேலையை வந்து நல்ல வேலை தாங்க, ஆனா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில வேலையை விட்டுட்டு போக மாதிரி ஆயிடுச்சுங்க, எனக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை தான், ஆனால் என்ன பண்றது, நம்மளை மீறித்தானே எல்லா விஷயமும் நடக்குது என்கின்ற மாதிரி சமீபத்தில் வேலையை விட்டுட்டவங்க எல்லாருக்குமே இன்னும் ஒரு 10 அல்லது 15 நாட்களுக்குள்ள வேலை கிடைக்கிறதுக்கான, வேலையில நல்ல மாற்றம் வர்றதுக்கான ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையுங்க. இது வரைக்கும் யார் யாரெல்லாம் உங்களை பிடிக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ, இந்த மனுஷன் இப்படித்தாயா, கடுமையான பிடிவாதக்காரரையா, ஒண்ணுமே செய்ய மாட்டாரியா, தானும் படுக்க மாட்டார் தள்ளியும் படுக்க மாட்டார், இந்த இமேஜ் எப்பவுமே கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த மாதிரியான இருந்தவர்கள் கூட உங்களுடைய நேர்மையான உள்ளத்தை சரியா புரிஞ்சிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக சதயம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எல்லோருக்குமே வழி பிறக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிறக்கக்கூடிய, அதிர்ஷ்டம் நல்ல விதமாக அடையாளம் காட்டப்படக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. 5ஆம் இடத்துல இன்றைக்கு மங்கள யோகம். 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இன்றைக்கு நீச்சபங்க ராஜயோகம் என்கின்ற அமைப்பில் வலுத்திருப்பது என்பது சகோதர மேன்மைகளை காட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அண்ணன் அக்காள், அண்ணன் தம்பி, தம்பி தங்கச்சிங்க, இந்த மாதிரியான சகோதர உறவுகள் அல்லது சகோதர முறையில் இருக்கக்கூடியவர்கள், பங்காளிகள்னு சொல்றோம் இல்லையா, சித்தப்பா பெரியப்பா மக்கள், இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இது வரைக்குமே எந்த இடத்துல நம்ம வந்து ஒரு விஷயத்துல வேதனையை சோதனையை அனுபவித்தீர்களோ அவைகள் எல்லாமே இந்த மாதத்திலே தீர்வதற்கான ஆரம்ப நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகள்கிட்ட இருந்து இன்னைக்கு நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். குழந்தைகள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகளுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், இது வரைக்குமே கல்யாணத்தை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு வந்த குழந்தைகள் சம்மதிக்கக்கூடிய அமைப்பு, தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் அப்பா அம்மா பேச்சை அப்படியே கேட்கக்கூடியது. கூப்பிட்டு அவங்களே அம்மா அப்பா நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் ஏற்கனவே சொன்னதை நான் இன்னைக்கு ஒத்துக்கிறேன், அதனால நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் தயவுசெய்து அதை வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம் என்கின்ற மாதிரி தாய்க்கும் தகப்பனுக்கும் நல்ல செவியில் நல்ல விதமான வார்த்தைகளை காட்டக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகளும் வேறு விதமான தொல்லைகளும் தீரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளுங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து தனுசு ராசிக்கு 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் விருச்சிகம் வரை 8 நாளுக்கு, அதாவது விருச்சிக ராசி வரைக்குமே வந்து 8 ராசிகளுக்கான இந்த 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு 9வது ராசியான தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. உண்மையை சொல்லப்போனால் மே மாதம் 14ஆம் தேதி என்று நடக்க போகின்ற குருப்பெயர்ச்சியில, இந்த வருஷம் நடக்க போகிற குருப்பெயர்ச்சியில உங்களுடைய ராசிநாதன் ராசியை பார்க்க போறார். எப்பொழுதெல்லாம் ராசிநாதன் ராசியை பார்க்கிறாரோ அப்போது மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கிற கடன் தொல்லைகள் தீரக்கூடிய அமைப்பு, ஆரோக்கிய குறைவுகள் நீங்கக்கூடிய அமைப்புன்னு ஒரு உற்சாகம் வரக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது இந்த மாசத்துடைய மே மாதம், இந்த வருஷத்துடைய மே மாசத்திலிருந்தே நடக்குது. அதை போலவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நல்ல விதமாக 3ஆம் இடத்து ராகுன்னு சொல்லப்படக்கூடிய அமைப்பும் அதுக்கடுத்த ஒரு 2 நாள்ல மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. ஆக 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய 2 பெயர்ச்சிகள் சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால ஒரு 4 மாதம் கழித்து வரக்கூடிய 8 மாதங்கள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். முதல் 4 மாசம்தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நீங்க செஞ்சு வச்சிருக்கிற வேலை வேற அப்படி இப்படின்னு அறகுறையாவே இருக்கும். ஆக எதை நகர்த்துவது எதை செயல்படுத்துவது என்கின்ற குழப்பங்கள் இருக்கின்ற அமைப்பு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்துட்டாலும் கூட மே மாதத்திலிருந்து ஒரு புத்துணர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வருஷமா தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த இது அமையுங்க. அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்துல வருடத்தின் இறுதி அமைப்புகளில் சொந்த வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு, முதல் திருமணம் தொலைந்து போய் இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, முதல் திருமணமே நல்ல விதமான வழிகாட்டுதல்கள், யாரை எப்படி, குறிப்பாக அந்த விருப்ப திருமணம்னு சொல்லுவோம் இல்லையா, காதல் திருமணத்திற்கு சம்மதிக்காத அம்மா அப்பா போன்றவர்களுடைய மனமாற்றத்தை இந்த வருஷத்துல நிச்சயமாக இளையவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருஷமாகவும் இந்த வருஷம் இருக்கும். சொந்த வாழ்க்கை நன்றாக சுகமாக இருக்கக்கூடிய அதே நேரத்துல வேலை தொழில் அமைப்புகளில் கடினமான அமைப்புகள் இருந்தவங்க, அதாவது வேலை சரியா இல்லைங்க, எனக்கு பிடிக்காத வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் படித்தது வேற இந்த வேலை வேற, அல்லது குறைவான சம்பளத்தில் இருக்கிறேன், டார்கெட்டில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கேன் என்கின்ற மாதிரியாக கடந்த வருடத்திலிருந்தே வேலையில் குறைபாடுகள், தொழிலில் குறைபாடுகள், வியாபாரம் சரியா இல்லைங்க, எல்லாம் விற்கிற மாதிரி தான் இருக்கு, லாபத்தை தான் காணோம், குறைச்சி விற்க வேண்டியிருக்கு, போட்டி அதிகமாயிடுச்சு, அல்லது எனக்கேற்ற மாதிரியான வேலைக்காரங்க உதவியாளர்கள் யாரும் இல்லை, இந்த மாதிரி வேலை தொழில் வியாபாரம் விவசாயம் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில குறைபாடுகளாக இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, இந்த மாதிரி ஒன்று வேணும், இந்த மாதிரி ஒரு மாற்றம் வேணும், இது இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இதை இப்படி செஞ்சா சக்சஸ் ஆகுமா என்கின்ற மாதிரியான குழப்பங்கள் அத்தனையும் தீரக்கூடிய அமைப்பு, ஜீவன அமைப்புகளில் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புன்னு உண்மையிலேயே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் வருஷம் கடைசி 8 மாசங்கள் டாப்பா இருக்குங்க. ஆகவே ராகு 3ஆம் இடத்துல வரப்போறார், தைரியம்லாம் மேம்பட போகிறது, ஒரு உதவிகள் கிடைக்க போகுது. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு இடத்துக்கு தேடி போய் இதை வேணுங்க செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டா கூட அவர் செஞ்சு கொடுக்குற மாதிரி இல்லை. 1க்கு 10 தடவை ஞாபகப்படுத்தினா கூட அவர் என்னமோ பாராமுகமாக இருக்கிறார் என்கின்ற அமைப்புகள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் பிற்பகுதியிலிருந்தே நல்லபடியாக நடக்கும். சொந்த வாழ்க்கை உண்மையிலே செட்டில் ஆகும். வேலை தொழில் அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். மிக மிக முக்கியமாக கடன் நோய் எதிர்ப்புகள் கண்டிப்பாக விலகும். ஒரு 8 மாசமாவே கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்குது. இஎம்ஐ கூட கட்ட முடியல, வாடகை கூட கட்ட முடியலன்னு இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுகமான நல்ல வருஷமாகவே 2025ஆம் வருஷம் கண்டிப்பாக இருக்குங்க. நாளைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் இருக்கும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் தனுசு ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.